அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டைக்கோஸ் கூட்டுங்க. இந்த முட்டைக்கோஸ் கூட்டு புளி குழம்பு, ரச சாதம், தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Welcome to my channel cook for my chellam. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கால் கப்பு பாசிப்பருப்பு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு இப்போ நல்லா வேக வச்சுட்ருக்குறேங்க. இப்போது பருப்பு ஒரு பாதி வேக்காடு வந்துருச்சு. இப்போது முந்நூறு கிராம் முட்டைக்கோஸை நான் சீவி இதில் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வேக வைக்கலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இப்போது முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு சேர்த்தாச்சு. இப்போது வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு இருக்கக்குள்ளேயே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததெல்லாம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை மூணு நல்லா வதங்கட்டும். ரெண்டு தக்காளி சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. வெயிட் பண்ணலாம். முட்டைகோஸில் பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தை சுத்திகரிக்கிற சக்தி இருக்குதுங்க. முட்டைகோஸுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். இப்போது வேக வச்ச முட்டைகோஸ் பருப்பு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நம்ம வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டைகோஸ் கூட்டு தயார். நன்றி.